நீங்கள் எல்லாருமே நம்ம பேஜை திறந்தாலே கேட்கக்கூடிய ஒரே இது, குட்டி குட்டி பூ வந்தாச்சா அப்படின்னு தான் கே
குட்டி குட்டி பூ இல்லைம்மா, பொடி பூ.
ஓ ஆமாம் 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 அதை பற்றி பொடிப்பூ.
பொடி பூ சாரி இருக்கா? அது பேரே அப்படி ஆயிடுச்சு, பொடி பூ.
நாங்கள் குட்டி குட்டின்னு சொன்னால் அவங்க பொடிப்பூ சாரி இருக்கா, அழகான பேர்ல மேம், சூப்பராக இருக்குது.
பொடி பூ சாரி இருக்குதா? பொடி பூ.
இந்த பொடிப்பூ சாரி வந்தாச்சுங்க. பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் வந்து மேம் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாக இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் கூட கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி நம்ம போன தடவை கொடுத்துருந்தோம், நல்ல செம்ம ஒரு ரெஸ்பான்ஸு, சூப்பரான ஒரு
ரெஸ்பான்ஸ்மா, ரெஸ்பான்ஸ். போன தடவை சீக்கிரமாகவே ஸ்டாக் கிளியர் ஆயிடுச்சுமா.
ம் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நான் வந்து எல்லோ கலர் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா?
ம் எல்லாம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குல்ல மேம்?
நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு.
ம் மேம் சொல்லுவாங்க செலக்ட் பண்ணது நான், நல்லா இருக்கு.
அப்படி இல்லை, நல்லா இருக்கு.
அப்படியா, சூப்பர். எப்படின்னா நம்ம மேம் கிட்ட கேட்டு தானே ஆகணும், சரிங்களா? இதுதான் பல்லு. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு ப்ளைன் ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது.
கலர்ஸ் இருக்குது.
ஃபுல்லாக வந்து கலர்ஸ் சூப்பராக இருக்குது. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். இதில் ஃபுல்லாகவே வந்து ஸ்டோனோட இருக்குதுங்க.
ஆமாம்மா, அதில் வந்து இருக்குது.
இன்னொன்று இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
ஆக்சுவலாக மெட்டீரியல் ஒன்றே தான் உங்களுக்கு. மெட்டீரியலில் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது.
ஸ்டஃப்பு, ஆமாம் ஸ்டஃப் ஒன்று தான். நிறைய பேர் வந்து எனக்கு ஸ்டோன் எல்லாம் வேண்டாம், ஆமாம் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கக்கூடிய புடவைகளும் கொண்டு வந்திருக்காங்க.
வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு
இதில் கலர் இருக்குது. மேம் ப்ரைஸ் என்ன ma'am?
price as usual two double nine தான்.
ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும் தாங்க. எந்த புடவை வேணாலும்
இன்னொன்று இவங்களே பேர் வச்சுட்டாங்க டூ நைன்டி நைன் சாரி, பொடி பூ சாரி.
பொடிப்பூ சாரி. இந்த பொடிப்பூ சாரி வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் ஸ்டோன் வச்சு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை எனக்கு ப்ளைன் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ரெண்டு சாரியுமே நிறைய
மெட்டீரியல் வைஸ் நல்லா இருக்கும், டிரான்ஸ்பரண்ட் இருக்காது, மீட்ரு சரியாக இருக்கும், சரியாக இருக்கும்
சரியாக இருக்கும். உங்களுக்கு கரெக்டான மீட்டர் இருக்கும். நல்லா நல்லாவே லென்த்தியாகவே கொடுத்துருக்காங்க.
இருக்கு. இன்னொன்று இவங்க போட்டுருக்கிற வந்து மாம்பழம் எல்லோ, இது வந்து கொஞ்சம் அதை விட கொஞ்சம் லைட்டாக
கொஞ்சம் லைட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். டக்கு டக்குன்னு புக்கிங்கை பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. பொடிப்பூ சாரி கேட்டவங்கெல்லாம் வந்துருங்க.
கண்டிப்பாக போகுதுமா, நல்லா.
ஃபேஸ்புக்கில் நிறைய கமெண்ட் மேம். கண்டிப்பாக அடுத்த ஒரு ரீல மீட் பண்ணலாம். அடுத்த நிறைய இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் மேம் வந்து போட்டிருக்காங்க. ஃபுல் வீடியோ இந்த வீடியோக்கள் டேக் ஆயிருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க.